இதுக்கு தான் எனக்கு இந்த ஃப்ரீ டாஸ்க் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அந்த ஃப்ரீ டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நிறைய எமோஷன்ஸை பார்க்க முடியும். நிறைய எமோஷன்ஸ் வந்து ரொம்ப ட்ரூவா இருக்கும். அந்த விஷயங்கள் வந்து நம்மளே ஒரு இடத்துல உடைக்கும், ஓகேவா? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அந்த ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு என்னடா காலைல வீட்டுக்கு வந்த கனிக்கான ஃபேமிலி வந்து அந்த அளவுக்கு ஒண்ணு ஈர்க்கலையே, என்னடா இதுன்னு பார்த்துட்டு இருந்தா அழ வச்சுட்டாங்க ப்ரோ, அழ வச்சுட்டாங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம சபரி அவர்களுக்கான குடும்பம் உள்ள வந்திருக்காங்க. சத்தியமா சொல்றேன், நான் ப்ராமிஸா சொல்றேன், நான் அழுதுட்டேன். Sabari ஃபேமிலி வர்றதுக்கு முன்னாடி அழுதுட்டேன். அது என்னமோ தெரியல ப்ரோ, அந்த அம்மா பாட்டு போட்டாங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா கண்ணீர் வருது ப்ரோ. அம்மா அம்மா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா கண்ணீர் வந்துட்டு. நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, என்ன மாதிரி கண்டிப்பா நிறைய பேர் இருப்பீங்க. அதுவும் பசங்கள்ல முக்காவாசி பசங்க அப்படி அம்மா பசங்களா தான் இருப்போம். நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கண்ணீர் வந்துடும். அந்த பாட்டு போட்டோன்னே ஒரு மாதிரி ஆயிருச்சு. எனக்கு தெரியும் சபரிக்கான ஃபேமிலி தான் வராங்கன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஹாட் ஸ்டார்ல போஸ்டர் போட்டிருந்தாங்க. அப்ப நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டா அந்த பாட்டு போடுறாங்க. சபரி வந்து ஃபர்ஸ்ட் ஜாலியா இருக்கான். அதுக்கப்புறம் அந்த கதவை திறக்கிறாங்க பாருங்க. திறந்தோடனே அம்மா அப்படியே அம்மாவை காமிக்கிறாங்க. அம்மாவை காமிச்சோடனே ஆட்டோமேட்டிக்கா நான் அழுறேன். ஏன்னா ஆப்போசிட்ல அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா சபரியை பார்த்து அழ ஆரம்பிச்சாங்க. சபரியை பார்த்து அழுறாங்க. அந்த பாட்டு ஆப்போசிட்ல அம்மா கண்ணீர், நமக்கு வருது கண்ணீர். அவங்க அழுவாங்க, அது அவங்களுக்கான அம்மா அழுறாங்க. ஆனா நமக்கு அழுக வருது. அந்த விஷயத்தை பார்த்து ஆட்டோமேட்டிக்கா எனக்கு கண்ணீர் வந்து நான் ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்குள்ள வந்த பிறகு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணாங்க ப்ரோ. அந்த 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 விஷயம் வந்து சுத்தமா என்னை உடைச்சிட்டு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், என்னை உடைச்சிட்டு. நான் வீடியோ பண்ண லேட் ஆகிறதுக்கான காரணமே அந்த வீடியோவை நான் ரிட்டன் ரிட்டன் பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு இடத்துல பண்ணாங்க ப்ரோ. சபரிக்கான அம்மா வந்து ரெண்டு இடத்துல பண்ணாங்க. இதுதான் அம்மாக்கான பாசம். அப்ப ஃபர்ஸ்ட் அந்த கதவை மூடிட்டாங்க. மூடின உடனே நம்ம சபரி வந்து அந்த டாஸ்க் பண்றதுக்கு ஓடுறாரு, ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு ஓடுறாப்ல. அங்க சபரிக்கு என்ன மாதிரி டாஸ்க்கை கொடுத்துருக்காங்கன்னா, பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அதை இடுப்புல அப்படி கட்டிக்கணும், ஓகேவா? பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு அதை இடுப்புல கட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச டிஷ்யூ பாக்ஸ் நினைக்கிறேன். அந்த பாக்ஸுக்குள்ள சின்ன சின்ன பால் போட்டிருக்காங்க. அந்த பாலை வெளியே கொண்டு வர்றதுக்கு சின்னதா ஒரு ஓட்டை மாதிரி போட்டிருக்காங்க, ஓகேவா? அப்போ குதிச்சு குதிச்சு அந்த பாலை வெளியே வர வைக்கணும். பின்னாடி கட்டிட்டு இப்படி ஆடி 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 அந்த பாலை வெளியே வர வைக்கணும். அப்போ அந்த டாஸ்க்கை சபரிக்கு உள்ள கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அம்மாவை உள்ள அனுப்பிட்டாங்க. உள்ள வந்தோடனே அம்மாவாகட்டும், அவங்களுக்கான அக்காவாகட்டும், அக்காவோட பையனாகட்டும், எல்லார்ட்டையும் ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சி ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. எந்த ஒரு வன்மம் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த கண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூரா இருக்கு. அவங்களுக்கான அந்த ஸ்மைல் எல்லாமே ரொம்ப பியூரா இருக்கு. அழகா எல்லாரும் கெட்டி பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. இதுல சபரியோட அம்மா ஒண்ணு பண்ணாங்க. சத்தியமா சொல்றேன், நான் உடஞ்சிட்டேன். அவங்க அம்மா வந்து அங்க எங்கேயுமா கெட்டி பிடிச்சி இது பண்ணிட்டு இருந்தாங்க. நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருப்பேன் தெரியுமா, காமுக்கு வந்து அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைன்னு சொல்லிட்டு. அவன் அப்பப்போ ஃபீல் பண்ணிருப்பான். கண்டிப்பா நீங்களே பார்த்திருப்பீங்க. அவன் பல இடங்கள்ல சொல்லி ஃபீல் பண்ணுவான். ஏன் அரோராக்கும் அதே கதை தான். இப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்டே Kamurudin வந்து கெட்டி பிடிச்சிட்டு சைட்ல ஒரு மாதிரி நின்றுட்டு இருப்பாப்ல. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே கெட்டி பிடிச்சிட்டு கடைசியில ஓடி போயிட்டு Kamurudin ஐ கெட்டி பிடிச்சுப்பாங்க ப்ரோ.
Kamurudin-ஐ கெட்டி பிடிச்சிட்டு அதுல ஒண்ணு சொல்லுவாங்க, அம்மா இல்லைன்னு சொல்லி இது பண்ணாத, நான் இருக்கேன் சரியா, நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சி நிற்பாங்க. அவன் அழுதானான்னு தெரியல, நான் அழுதுட்டேன். எனக்கு இப்பவே ஒரு மாதிரி விக்கு விக்குன்னு ஆகுது. அது பார்க்க ரொம்ப பியூரா இருந்துச்சு, ரொம்ப பியூர் அண்ட் ராவா இருந்துச்சு. அப்படியே அப்படியே கெட்டி பிடிச்சிட்டு அப்படியே சொல்றாங்க. இது வந்து ஆக்சுவலா சீனுக்காண்டி சொல்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா அம்மாவை பார்த்தாலே தெரியுது இந்த மாதிரி டெலிவிஷனுக்குள்ள வந்ததே கிடையாது, கேமரா பார்த்தது கிடையாது, ரொம்ப பியூரா இருக்காங்க. நம்ம அம்மா மாதிரி, நம்மளோட ஜென்ரேஷன்ல இருக்க ஒரு அம்மா தான், ஓகேவா? ரொம்ப பியூரா இருக்காங்க. ஒரு மாதிரி அழகா கெட்டி பிடிச்சிட்டு நான் உனக்கு இருக்கேன் அம்மாவா, நீ எதுவும் யோசிக்க கூடாது சரியா, நானும் உனக்கு ஒரு அம்மா தான், நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Kamurudin உடஞ்சிட்டான். அவன் உடஞ்சி ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சி தலையாட்டிட்டு ஃபோர்ஹெட்ல ஒரு முத்தத்தை கொடுத்தான். கொடுத்துட்டு அப்படியே உள்ள நடந்து போறாங்க. உள்ள போனா இந்த பக்கம் டாஸ்கை போட்டு விட்டுருக்காங்க. டாஸ்க் ரொம்ப நேரம் குதிச்சு ஒரு வழியா டாஸ்கை பண்ணி முடிச்சிட்டாப்ல. கொஞ்சம் கஷ்டப்பட்டான். நான் நினைச்சேன் கொஞ்சம் லேட் பண்ணிடுவான் போலன்னு பார்த்தேன். எனக்கு கடைசியில ஒரு வழியா அந்த டாஸ்கை முடிச்சிட்டான். முடிச்சு உள்ள வந்தாச்சு. உள்ள வந்தோடனே கெட்டி பிடிச்சிட்டு அங்க ஒரு இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் உள்ள வந்து அந்த லிவிங் ஏரியால சேரை வந்து வட்டமா போட்டு உட்கார்ந்துருக்காங்க. அங்க ஒரு சீன் நடந்துச்சு. இந்த சீன் வந்து இன்னும் என்ன கொஞ்சம் உடைச்சிட்டு ப்ரோ, சத்தியமா சொல்றேன், அந்த சீன் வந்து இன்னும் உடைச்சிட்டு என்ன நடக்குன்னா எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. இங்க வந்து சபரிக்கான அம்மா உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்துல போயிட்டு நம்ம காம மாமா உட்கார்ந்துக்கிட்டாப்புல. காம மாமா அந்த பாசத்துக்கு ஏங்குறாரு ப்ரோ. அது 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 தெரியுது. அவர் போய் பக்கத்துல உட்காந்துட்டு அப்படி பார்த்துட்டு இப்படி இப்படி உட்கார்ந்துருக்காரு. அப்ப அவங்க அம்மா பேசிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாக்கான கை பார்க்கணுமே. இப்ப நார்மலா எல்லாரும் இப்படி உட்கார்ந்துருப்போம்ல, அவங்க அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா, Kamurudin அவங்களோட பையன் மாதிரி தான் பாக்குறாங்க. Kamurudin-ஓட தொடையில போய் இப்படி கை வச்சிருக்காங்க. இப்ப நம்ம அம்மா எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சும்மா இப்படி உட்காந்து இப்படி பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அம்மா பாத்தீங்கன்னா இப்படி Kamurudin மேல இப்படி கை தொடையில இப்படி கை வச்சுட்டு இப்படி உட்காந்து எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. அது பார்க்க செம்மையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லார பத்தி அப்படி சும்மா அப்படி பேசிட்டு இருக்கும்போது அப்படியே கவனிச்சுன்னா Kamurudin கேக்குறாங்க, அம்மா எப்ப தவறுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ போன வருஷம் மே மாசம் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. சொன்ன உடனே டக்குன்னு கட்டி பிடிச்சிட்டு உனக்கு நான் இருக்கேன், சபரிக்கு மட்டும் அம்மா இல்லை, உனக்கும் நான் அம்மா தான் சரியா, நீ எதையும் யோசிக்க கூடாது, உனக்காண்டி நான் இருப்பேன், எல்லா நேரமும் இருப்பேன், நீ எப்பனாலும் என்னை கூப்பிடலாம், உன்னோட கல்யாணத்துல நான் தான் அம்மாவா வந்து நிற்பேன், நான் அம்மாவா வந்து நின்று உனக்கான கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு இப்பவும் விக்கு விக்குன்னு தான் இருக்கு ப்ரோ, சத்தியமா சொல்றேன். அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, சத்தியமா சொல்றேன், வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்களை பாக்குறதுக்கு தான் நமக்கு இந்த ஃப்ரீ டாஸ்க் பிடிக்கும். நான் முன்னாடி இருந்தே சொல்லி வந்துருமா, எனக்கு காமு மாமா பிடிக்கும். ஏன்னா அவர்கிட்ட நிறைய டேலண்ட் உண்டு. அந்த மனுஷன் பேசும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு உண்மையாவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மனுஷன் அப்பப்போ ஒரு விஷயத்தை வர சொல்லுவாரு, எனக்கு அம்மா அப்பா இல்ல, வெளியே போய் நான் தான் உழைக்கணும்னு சொல்லிட்டு அந்த விஷயம் என்ன ஒரு மாதிரி குத்திட்டே இருக்கும். அதனால தான் நான் பார்வை கூட கொஞ்சம் போட்டு அடிப்பேன். ஏன்னா அவனுக்கு எது யாருமே இல்லைன்னு தெரிஞ்சும் அவனை யூஸ் பண்றாங்களேன்னு சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவன் வந்து அப்படி சொல்றான். அப்படி சொன்னோன்னே அவங்க அம்மா கெட்டி பிடிச்ச உனக்காண்டி நான் இருக்கேன்னு சொல்லும்போது Kamurudin-ஏ உடஞ்சிட்டாப்ல. பின்னாடி பார்த்தா அந்த பீடை ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கு. அதுல ஒரு சிரிப்பு வரல, எதுவுமே வரமாட்டேங்குது ப்ரோ. அந்த பீடைக்கு ஒரு மாதிரி ஆன்னு உட்கார்ந்துருக்கு. ஆனா ரொம்ப உஷாரா வந்த உடனே யாரும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் வந்து ஏதாவது பண்ணியிருந்தேன் என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி ரொம்ப உஷாரா பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு புக்கில் போய் உட்கார்ந்துருக்கு. நான் சொன்னேன் தெரியுமா, இது எந்த ஃபேமிலிட்டே கனெக்ட் ஆகாது ப்ரோ, கண்டிப்பா கனெக்ட் ஆகாது. இது வேற மாதிரி. நான் சொல்றேன், இந்த பீடை வேற மாதிரி. அது அப்படி தள்ளி உட்கார்ந்து சும்மா ஏதாவது கிண்டலா பேசுமே தவிர அது போய் கனெக்ட் ஆக வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது ப்ரோ. அது கனெக்டே ஆகாது.
அந்த இடத்துல அது பாட்டுக்கு பீட ஒரு சைட்ல போய் உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. Kamurudin பக்கத்துல உட்காந்து ஒரு மாதிரி சிரிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்காப்ல. ரைட்டு, ஒரு அம்மா நமக்கு பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காப்ல. பாக்கே நல்லா இருந்துச்சு. இதுல அந்த பையன், ஐயோ அந்த பையன் திவ்யாவை செஞ்சு விட்டான் ப்ரோ. பையன் அந்த அக்கா பையன், சபரியோட அக்கா பையன் வந்திருக்கான்ல, அவன் ஒரு மாதிரி ஜாலியா லட்டே தான் பேசிட்டு தான் இருந்தான். ஓகேவா? பேசிட்டு இருக்கும்போது காஃபியோ டீயோ ஏதோ போடுறதுக்கு திவ்யா போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப ஏதோ போட்டுட்டு வந்தாங்களா இல்ல போட்டுட்டு வரல, போட்டுட்டு அங்க நின்றுட்டு இருக்கும்போது வந்து ஏதோ பேசுறாங்க. டக்குன்னு கூட்டத்துல வந்து ஏதோ பேசுறாங்க. பேசும்போது அந்த பையன் இப்படி உட்கார்ந்துருக்கான், பின்னாடி திவ்யா இருந்து பேசிட்டு இருக்காங்க. வேனுக்குன்னு அந்த பையன் எந்திரிச்சான் அப்படின்னு சொல்லி கத்திட்டான் ப்ரோ. எதுக்கு திவ்யா கத்துவாங்கல்ல வீட்டுக்குள்ள, சும்மா சும்மா கத்துவாங்கல்ல, அதே விஷயத்த பண்ணிட்டான். டப்புன்னு எந்திரிச்சான் அப்படின்னு சொல்லி கத்திட்டான். கத்தணும்னு எங்க எல்லாருக்கும் சிரிப்பு. காம மாமா என்ன பண்றாரு, அந்த பையனை தூக்கி முத்தம் கொடுக்குறாரு, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. காம மாமா இதான் சாக்குன்னு ஒரு அடியை போடுறாப்புல. திவ்யாக்கான மூஞ்சி செத்து போச்சு. நல்ல வேலை இந்த பையனையும் பிடிச்சி எங்க அக்கா சண்டைக்கு இழுக்காம இருந்தாங்களே. நேற்று அந்த குட்டி போனதான் இழுத்து சண்டை இழுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த பையனாச்சும் பிடிச்சி சண்டை இழுக்காம இருந்தாங்க. ஆனா இந்த பையனை சண்டை இழுத்தா இந்த பையன் போட்டு பொழந்து விட்டுருவான்னு நினைக்கிறேன். அந்த ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பியூரா எல்லார்ட்டையும் பேசினாங்க ப்ரோ. அழகா இருந்துச்சு அவங்களுக்கான பேச்சு அப்படிங்கிறது. எல்லாரும் வின் பண்ணுங்கப்பா, எல்லாரும் எனக்கான பசங்க மாதிரி தான், எல்லாரும் வின் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை, எல்லாரும் சூப்பரா பண்றீங்க. அமித் நல்லா பாட்டு பாடுறீங்க, வினோத் சூப்பரா பண்றீங்க, எல்லார்ட்டையும் நல்லா பேசுறாங்க ப்ரோ. எல்லார்ட்டையும் நல்லா பேசுறாங்க. ஒரு இடத்துல கூட ஆர்டிபிஷியலா ஃபீலே வரல. அவங்க அக்காவாகட்டும் ஜாலியா பேசுறாங்க. அண்ட் அட்வைஸுமே இதை பண்ண அதை பண்ணலாம் கொடுக்கல. ஏன்னா ஷோ முடிஞ்சு போச்சு, அவங்களுக்கே தெரியும். இதுக்கப்புறம் அட்வைஸ் கொடுத்து யாரையும் தூக்க போறது இல்ல. அவங்க சொன்னது என்ன, நல்லா ப்ளே பண்ற, இன்னும் கொஞ்சம் பண்ணு, நான் முடிஞ்ச அளவுக்கு பண்ணு, சூப்பரா பண்றேன், என் பையன் வெளியே வரும்போது நல்லா ப்ளே பண்ணிட்டு வந்தான்னு சொல்லணும், அவ்வளவுதான். அதை தாண்டி எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், நடந்ததெல்லாம் மறந்துரு, விளையாடு, உனக்கான கேம் ஆடுன்னு சொல்லிட்டு அழகா பேசினாங்க. இதுல என்னதான் அந்த குட்டி பையன் திவ்யாவுக்கு மொக்க கொடுத்திருந்தாலும் சபரியோட அம்மா வந்து திவ்யாவோட ஃபேனா, சீரியல்ல பார்த்து இது பண்ணியிருந்திருப்பாங்க போல, பிக் பாஸ்ல இல்ல சீரியல்ல, அதை மொதல் புரிஞ்சுக்கணும், சீரியல்ல பார்த்துருந்துருப்பாங்க போல. அப்போ வெளியே நம்ம அம்மாவும் சபரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது திவ்யா வந்து காஃபி கொண்டு வராங்க. காஃபி கொண்டு வரதை பார்த்த உடனே அம்மா எந்திரிச்சிட்டாங்க. அங்க திவ்யா காஃபி எடுத்துட்டு வராங்க. உடனே அம்மா எந்திரிச்சு காஃபியை வாங்க போறாங்க. இதுதாங்க, இதுதான் அம்மா, இதுதான் அம்மா. அந்த ஒரு ஆர்டிபிஷியல்ல பாத்தீங்களா, ஒரு ஆர்டிபிஷியல் ஒரு தலகணம் எதுவுமே இல்லை. சரி காஃபி வருதுன்னு சொல்லி நினைச்சா அவங்க உட்கார்ந்துருக்கலாம், ஓகேவா? ஏஜ் பர்சன் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா டக்குன்னு எந்திரிச்சு காஃபி வாங்க போறாங்க. வாங்கிட்டு உன்னை எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சீரியல் உள்ள பேர் சொன்னாங்க. ரோஷ்னியா ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. சீரியல் உள்ள ஏதோ ஒரு பேரை சொல்லி உன்னை எனக்கு பிடிக்கும், உன்னோட ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சபரியோட அக்கா நம்ம வினோத்துக்கிட்ட பாட்டு கேட்டு வாங்கினாங்க. ஏதோ ஒரு பாட்டை சொல்லி எனக்கு இந்த பாட்டு பாட முடியுமான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டை கேட்டு வாங்கி வீட்டுக்குள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, உண்மையா தெரியுது எனக்கு. எனக்கு இந்த குடும்பம் வந்து ரொம்ப பியூரா தெரியுது, பார்க்க அழகா இருக்கு.
ஒரு மாதிரி அழகா இருக்கு ப்ரோ, சத்தியமா சொல்றேன். யாரும் கண்ணு போட்டுறாங்க கைஸ், யாரும் கண்ணு போட்டுறாதீங்க, கண்டிப்பா போட மாட்டீங்க. இருந்தாலும் சொல்றேன், அழகா இருக்கு, செம்மையா இருக்கு. Sabari வந்து உண்மையாவே இப்படிதான் போல ப்ரோ. இப்பதான் தெரியுது, அவங்க குடும்பத்தை பார்த்த பிறகு அவங்க குடும்பம் பேசுற விஷயத்துலதான் தெரியுது அவர் இப்படித்தான். ஒரு ஒரு ஃபன்னா, ஒரு மாதிரி ஜாலியா, ஒரு மாதிரி ஒரு பியூர் கேரக்டர். அதனாலதான் அப்படியே வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காரு. அதனால நம்ம பிடிச்சி போட்டு அடிச்சிட்டு இருக்கோம் வெங்காயம் வெங்காயம்னு சொல்லிட்டு. ஆனா அவர் அப்படித்தான், அது ஓப்பனா தெரியுது, அவர் அப்படித்தான். ஸோ அந்த வகைக்குல நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த குடும்பம் நல்லா இருக்கு, ஃபேமிலி ரவுண்டு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி அழுக, பியூரான ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா அவங்க அம்மா பண்ண விஷயம் சத்தியமா என்னால மறக்கவே முடியல. வாசல்ல ஒருத்தர் கட்டி பிடிச்சி நான் இருக்கேன்னு சொல்றாங்க, வீட்டுக்குள்ள வந்து கட்டி பிடிச்சி நான் இருக்கேன்னு சொல்றாங்க. அது உண்மையா நல்லா இருந்துச்சு. அது எப்படி சொல்லன்னு தெரியல எனக்கு, பட் நல்லா இருந்துச்சு. பார்க்கலாம், கண்டிப்பா இதுக்கப்புறம் வர்ற ஃபேமிலியும் நிறைய அட்ரஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். யாராச்சும் அரோராவையும் அட்ரஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணுமே பல இடங்கள்ல ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு ஃப்ரெண்டு மட்டும் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. யாராச்சும் ஒருத்தர் அரோராவையும் அட்ரஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணுமே அந்த விஷயத்துக்கு ஏங்குது, பல இடங்களில் கவனிக்க முடியுது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விக்கு விக்குன்னு இருக்கு ப்ரோ. பாய்.